தல அஜித்குமார் இல்ல, அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமாரும் இல்ல, கடவுள் அஜித்குமாரும் இல்ல. ஆனா இப்போ padmabhushan ajithkumar அப்படிங்கறத யாராலையுமே மாற்ற முடியாது. 2025 அஜித்குமாருக்கும் சரி அவருடைய ரசிகர்களுக்கும் சரி ஒரு பெஸ்டான இயரா அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். இதற்கு முன்பாக கார் ரேஸ்ல வின் பண்ணி நிறைய பாராட்டுகளை பெற்றிருந்தார். தற்போது பத்மபூஷன் விருது அஜித்குமாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றிலிருந்து அஜித்தினுடைய ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதன் பிறகு இன்னும் இரண்டு படங்கள், அவருடைய இரண்டு படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக இருக்கிறது. ஒரே செலிப்ரேஷன் மோட்ல அஜித்குமாரனுடைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அஜித்குமாருக்கு 30 ஆண்டுகளுக்கு மேலாக கலைத்துறையில அளித்து வரும் பங்களிப்பு காரணமா இந்த விருதினை மத்திய அரசு வழங்கியிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த 13 பேருக்கு பத்ம விருதுகளை அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி நடிகர் அஜித்குமார், நல்லி குப்பசாமி, நடிகை சோபனா ஆகியோருக்கு பத்மபூஷன் விருதும், அஸ்வின், குருவாயூர் துரை, தாமோதரன், லட்சுமிபதி ராமசுப்பையர், ஸ்ரீனிவாஸ், புரிசை கண்ணப்ப சம்பந்தம், சந்திரமோகன், ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதி, சீனி விஸ்வநாதன், வேலு ஆசான் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து அஜித்குமார் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, குடியரசுத் தலைவரிடமிருந்து பத்மபூஷன் விருதை பெறுவது எனக்கு பெருமையை அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு கௌரவத்திற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசத்திற்காக என் பணியை அங்கீகரிக்கப்பட்டுள்ளதை பாக்கியமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மேலும் இதற்காக என்றும் நம் நாட்டிற்கு நன்றியோடு இருப்பேன். அதே சமயத்துல இது எனக்கு மட்டும் கிடைத்த வெற்றி கிடையாது, என்னை ஆதரித்த அனைவருக்குமான வெற்றியாக கருதுகிறேன். சினிமாவில் உள்ள மூத்தவர்கள், பல்வேறு துறை நண்பர்கள், பெயர் சொல்லப்படாத பலருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் இந்த நேரத்துல என்னுடைய அப்பா இருந்திருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். இருப்பினும் அவர் நிச்சயம் பெருமையாக உணர்வார். என் மீது அளவு கடந்த அன்பை பொழிந்து எண்ணற்ற தியாகங்களை செய்த என் அம்மாவுக்கும் நன்றி. அதே போல 25 ஆண்டுகளாக எனக்கு உற்ற துணையாக இருக்கும் என் மனைவி ஷாலினிக்கும் நன்றி. என் மகளுக்கும் மகனுக்கும் ரசிகர்கள், ஆதரவாளர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மிகவும் உருக்கமாக அவர் இந்த பதிவை போட்டிருக்கிறார். இதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. இதற்கு முன்பு தமிழ் திரை உலகில் பத்மபூஷன் விருது பெற்றவர்கள் யார் யாரெல்லாம் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ 1984ல சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு 2000ல ரஜினிகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகு கமல்ஹாசனுக்கு 2014லயும் விஜயகாந்திற்கு 2024லயும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு 2025ல அஜித்குமாருக்கு வழங்கப்பட்டிருக்கு.